விளக்கேற்ற நல்ல எண்ண விஜய் அவர்கள் அருவிலே பொதுக்கூட்டத்திலே பேசிக் கொண்டு போது கூட்ட நெரிசல் ஏற்பட்டு மூச்சு திணறி பல பேர் செய்திகள் பல பேர் சிகிச்சை பெற்று வெளியாகியுள்ளது இது மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது மிகுந்த வேதனையும் ஏற்பட்டுள்ளது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றவர்களுக்கு அரசு உரிய முறையில் சிகிச்சை அளிக்கவனை காப்பாற்ற வேண்டும் என்ற நேரத்திலே கிற்கு இறந்தவர் குடும்பத்திற்கு எனது ஆழ்ந்த இரங்கலை வருத்தத்தை தெரிவித்ததோடு அரசு இறந்த குடும்பத்தாருக்கு நிவாரண உதவி வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்வோம் பாதுகாப்பு இருக்குது அது செய்தியில்தான் நான் பார்க்குறேன ஒழிய என்ன நடந்தது என்பது எங்களுக்கு உரிமையாக தெரியாது நான் ஊடகத்தில் வருகின்ற செய்தின் அடிப்படையில் தான் இந்த கருத்து சொல்லியிருக்கிறேன் முழுமையாக எனக்கு விவரங்கள் தெரிந்த பிறகு நான் முழு உரத்தை தெரிவிக்கிறேன்